மனசுன்றுவான். தூய மனசு உள்ளவன் தான் இதெல்லாம் செய்ய முடியும். தூய மனசு எதுன்னு கேட்டான், அவா அர்த்தனா அற்றவர் என்பவர் அவா அற்றார்னு சொன்னான். தூய்மை என்பது அவாவின்மைன்னா தூய மனசு அங்கே வஞ்சனை இருக்க முடியாது. தூய மனசு அங்கே சுயநலம் இருக்க முடியாது. தூய மனசு ஜாதி வெறி இருக்காது. தூய மனசு பழையவங்க உணர்வு இருக்காது. தூய மனசு தன்னை அர்ப்பணிக்க முடியும். அப்பா, தூய்மை என்பது அவாவின்மை. தூய மனசோடு செய்வது தான். தூய மனசு எப்படியா வரும்? நம்ம தான் மனிதனாச்சே, பொருள் வந்தால் பொருள் மீது ஆசை வருமே. சரியா, பொருள் மீது ஆசை வந்தால் என்னையா செய்யறது? தூய்மை என்பது அவாவின்மைன்னா வள்ளுவனே சொல்லுவான், தூய்மை என்பது அவாவின்மை, மற்றது வாய்மை வேண்டவர்னா. உண்மையை விரும்பினால் கடவுளெல்லாம் உண்மையானவன், அவன் சாக மாட்டான். சாவரவன்லாம் உண்மை இல்லாதவன் அர்த்தம். ஞானிகள் உண்மையானவர்கள். புறவுடம் இணைத்து ஜோதியோடமானவன். இந்த ஜோதி இருக்கு, இதுக்கு இந்த சூரியனே பகலில் தோ பகலில் தோன்றி ம இரவு வருவான். அது ஜோதியை கண்டவர்கள். ஜோதியை கண்ட ஜோதி ஜோதியை கண்டவர்கள் தான் உண்மையானவர்கள். அப்போ அவன் வேண்டனா தான் கிடைக்கும் தான். மற்றது வாய்மை வேண்டவர்னா, தலைவனை வேண்டினா தான் தூய்மை வரணும். உண்மை, தூய்மை என்பது உண்மை, மெய்மை அப்படின்னா. அப்போ வாய்மை, தூய்மை, உண்மை எல்லாம் ஒரே பொருள். தலைவன் ஆசை இல்லாமல் ஒருவனுக்கு தூய்மை வராது. தன்னாட அந்த ஒரு ஆற்றல் எல்லாரும் முன் செய்த நல்வினையாக இருந்தால், காந்தி போன்றவங்க என்ன செஞ்சாங்கன்னா, பெரிய பட்டதாரி அவர், எல்லாம் நாட்டுக்கு அர்ப்பணம் செஞ்சார். பொருள் வேணாய போயான்ட்டார். செயல்பாடெல்லாம் தூய்மையாக இருந்துச்சு. முன் செய்த வினை தான். அவர் நினைத்தால் கோடிக்கணக்காக பல கோடிக்கணக்காக ரூபாய் குமித்திருக்க முடியும், தூக்கி எறிஞ்சு போயிட்டார். அது சாதாரண அறிவு இல்லை. அப்போ பொருளை விரும்பாத அறிவு, பொறாமை இல்லாத அறிவு, வஞ்சனை இல்லாத அறிவு, எல்லோரையும் அரவணைக்கின்ற அறிவு, தியாக சிந்தை, இதெல்லாம் எப்போ வரும்னா தலைவன் ஆட்சி இல்லாமல் வராது. தலைவன் ஆட்சியால் தான் கிடைக்கும் அந்த வாய்ப்பு. அப்போ அவா இல்லாதான் அந்த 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 தூய்மையானது அந்த வாய்மை, அந்த வாய்மை பெறணும். தூய்மை என்பது அவாவின்மைன்ட்டான். ஆசை இல்லாததே தூய்மைன்னு சொன்னதும் வள்ளுவ பெருமான். சரி, இதெல்லாம் எதுக்கு ஏசியன்னா உயிருக்கு ஆக்கம் தேடிக்கொள்ள வேண்டும். அப்போ பிற உயிர்களுக்கு செய்யக்கூடிய நன்மை தான் நமது உன் ஆன்மாவுக்கு ஆக்கம் வரும்.